இரு கடத்தும் சமாந்தர தகடுகளின் மின்னழுத்தங்கள் முறையே. இரு கடத்தும் சமாந்தர தகடா சமாந்தர சமாந்தர தகடுகள மின் அழுத்தங்கள் முறையே சய பத்து வோல்ட் சக முப்பது வோல்ட் ஆகும். தகடுகளுக்குள்ளே உள்ள இடைவெளி, இந்த இடைவெளி ரெண்டு சென்டிமீட்டர் ஆகும். தகடுகளுக்கிடையே உள்ள மின்புலச்செறிவு ஈய கேட்குறாங்க. ஓ, கரெக்டான விடையை தான் கேட்குறாங்க. இ சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா வி எங்கிள் டி, டெல்டா we எங்கிள் D. கரெக்டான சமன்பாடு இ சமன் டெல்டா we எங்கிள் டியை தான் கேட்குறாங்க. அப்போ இதில் எழுதவா, இ சமன் டெல்டா we என்றா முப்பது சய சய பத்து கீழே ரெண்டு சென்டிமீட்டர் மீட்டரை மாத்திரன் ரெண்டு தர பத்தின் சய ரெண்டு மீட்டர். அப்போ முப்பது சயம் சயம் பெருக்கப்பட்டால் சக பத்து கீழ் ரெண்டு தர பத்தின் சய ரெண்டு. அப்போ என்ன வரும், நாற்பது கீழ் ரெண்டு தர பத்தின் சய ரெண்டு. இதால் வைக்கணும் ரெண்டு முறை. ஆகவே மேலே பத்தின் சய ரெண்டு மேலே வந்தால் பத்தின் சக ரெண்டாக மாறிடும். சாரி, நாற்பது இதில் ரெண்டு இல்லை, நாற்பது கீழே ரெண்டு இல்லை, ரெண்டு ரெண்டா, ஏன்னா இதில் ரெண்டில் இருக்குது, இதில் ரெண்டு. அப்போ இருபது, பத்தின் சக ரெண்டு மேலே வந்தால் பத்தின் சக ரெண்டு. அப்போ இருபது தர பத்தின் ரெண்டு. இதை மின்புலச்செறிவு. அப்போ metre V volt metre minus one. பத்தின் சக ரெண்டுண்டா இரு இருபது தர உங்களை ரெண்டு சைவரை சேர்த்து விட்டோம்னா சரி, எட் மீட்டர் மைனஸ் ஒன்னாக இருக்க போகுது. இதில் கேட்டிருக்க ட்ரெக்ட் இந்த சமன்பாடு தான் கேட்டிருக்காங்க, ட்ரெக்டாக கேட்டிருக்காங்க. இது அப்பப்போ விட்டு விட்டு இந்த கேள்வி வந்து கொண்டிருக்கா. இதை டிரெக்டாக சமன்பாடு யூஸ் பண்ணுறது டிரெக்டாக தான். இதில் ஒரு சின்ன பிள்ளை, இது ரெண்டு, நான் இருபது ரெண்டு எடுத்து செஞ்சுட்டேன்னா மற்ற ஒரு ரெண்டு தான். ரெண்டை போட்டோம்னா இருபது. அப்போ இருபது தர பத்தின் சக ரெண்டு, பத்தின் சக ரெண்டுன்னு மாறும். அப்போ இருநூறு.